இன்னைக்கு நாங்கள் மாஸ்க் டே செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கு my name is Bhavadharani. My school name is Little Angels English Higher Secondary School.
இன்னைக்கு
நாங்கள் I'm studying UKG.
நாங்கள்
நாங்கள் இன்னைக்கு மாஸ்க் டே செலிப்ரேட் பண்ணோம். இன்னைக்கு நல்லா நல்லா விதவிதமான
மாஸ்க் அணிவிச்சு அணிந்து
மாஸ்க்கு போட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஹலோ, என் பேர் அவினாஷ்.
ம் ம்
நான் எல்கேஜி ஏ படிக்கிறேன்.
ம்
என் ஸ்கூல் பேர் லிட்டில் ஏஞ்சல்ஸ் high
ம்
English.
secondary school.
ம் ம்
வந்து மாஸ்க் டே செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ம்.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எல்லாரும் மாஸ்க் போட்டுட்டு வந்துட்டாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
இதை ஏற்பாடு செஞ்சதுக்கு
இதை ஏற்பாடு செஞ்சதை எங்கள் மேமுக்கு செலிப்ரேட் பண்ணுறோம்,
thanks.
Thank பண்ணுறோம்.